தண்ணிக்கு மட்டுமே நாங்கள் முந்நூறுரூவா செலவு பண்ணியிருக்கோம். தாகத்தை தணிக்கக்கூடிய தண்ணீரும் ஒரு மிகப்பெரிய வியாபார பொருளாக வந்து நம்ம முன்னாடி நிற்கிது. நான் போன டிராவலில் பண்ண மிஸ்டேக்கை இந்த முறை பண்ணலைங்க. தண்ணி வாங்கினேங்க, குடிக்கிறேன். வேஸ்ட் பாட்டில் தண்ணி வாங்குறேன், குடிச்சாச்சு. இந்த மாதிரி மட்டும் நேற்று என்னுடைய டிராவலில் நான் முந்நூறு ரூபாய்க்கு தண்ணி வாங்கியிருக்கேங்க. நேற்று என் கூட வந்த நபரோட சேர்த்து மூணு வேளைக்கு நாங்கள் சாப்பிட்டதே வெறும் நானூறு ரூபாய் தான் வந்துச்சு. ஆனால் எங்களுடைய தாகத்தை தணிக்கக்கூடிய தண்ணிக்கு மட்டுமே நாங்கள் முந்நூறுரூவா செலவு பண்ணியிருக்கோம்.
ஆ என்னண்ணே சொல்கிறா?
சாப்பாட்டுக்கு ரெண்டு பேருக்குமே மூணு வேளைக்கு நானூறுரூவா தான் ஆச்சு. ஆனால் தண்ணிக்கு என் ஒரு ஆளுக்கு மட்டுமே முந்நூறுரூவா செலவாயிருக்கு. இப்படி தண்ணீர் ஒரு வியாபார பொருளாக மாறி அது நம்மளுடைய பொருளாதாரத்திலிருந்து ஒரு பகுதியை பிடுங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அவேர்னஸே இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு பொருள் மக்கள் மத்தியில விற்கப்படும் போது, அது அதிகமாக வாங்கப்படும் போது அதை விற்கக்கூடியவர்கள் அதை இன்னும் கன்சியூம் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுல இருந்து லாபத்தை எடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்படித்தான் தங்கம், உணவுப் பொருட்கள் மாதிரி இன்னைக்கு நம்மளுடைய தாகத்தை தணிக்கக்கூடிய தண்ணீரும் ஒரு மிகப்பெரிய வியாபார பொருளா வந்து நம்ம முன்னாடி நிற்கிது. கொஞ்சம் கான்சியஸா நம்ம செயல்பட்டோம்னு சொன்னா இந்த வியாபாரத்தை நம்மளால தவிர்க்க முடியும். நான் போன டிராவல்ல பண்ண மிஸ்டேக்கை இந்த முறை பண்ணலைங்க. இந்த முறை நான் என்ன பண்ணிட்டேன்னு சொன்னா, ஒரு கேன் இருபத்தஞ்சு லிட்டர் கேனை வந்து நான் என் கையோட கொண்டு வந்துட்டேன். இது பாருங்க, நாங்கள் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் ஒரு கால்வாசி தான் காலியாயிருக்கு. இதில் நாங்கள் மிச்சம் படுத்தி திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம் போல, அந்த அளவுக்கு தான் கா காலியாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிசிப்ளின் நம்ம ஃபாலோ பண்ணோம்னு சொன்னால் பெரிய பெரிய மாற்றங்களுக்கு நாமளே காரணமாக அமைய முடியும். இதுவே ஒரு கான்சியஸ் இல்லாமல் நாங்கள் இந்த ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்னு சொன்னால், இந்த டிராவல் முழுக்க இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைஞ்சது நாங்கள் பதினஞ்சு லிட்டர் பாட்டில் வாங்கியிருப்போம். அந்த பதினஞ்சு லிட்டர் பாட்டிலினுடைய plastic வேஸ்ட்டை இயற்கைக்கு எதிராக நாங்கள் வந்து தூக்கி போட்டிருப்போம். நாம் எல்லாருமே இது போன்ற சின்ன பழக்கங்களை, சின்ன சின்ன பழக்கங்களை வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில கொண்டு வந்தோம்னு சொன்னால், தண்ணீர் வியாபாரமாக்கப்படுறத, பல லட்சக்கணக்கான லிட்டர்கள் தண்ணீர் வியாபாரமாக்கப்படுறதை நம்மளால வந்து க குறைக்க முடியும். அதே போல பல லட்சக்கணக்கான plastic வேஸ்ட்டுகளையும் நம்மளால தவிர்க்க முடியும். சிந்திச்சு பாருங்க. ரொம்ப நன்றிங்க.